வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினமலர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருக்கக்கூடிய தீபத்தூண் இருக்குல்ல, அதை நில அளவைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக எம்பி கனிமொழி அவர்களே அது வந்து நில அளவைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம என்ன சொல்றோம்னா, எந்த நில அளவை கல்லுல அதனுடைய மேல்புறம், இன்டர்லாக்கிங் சிஸ்டம், குழி, எண்ணெய் ஊற்றுவதற்கான குழி, இதெல்லாம் எந்த நில அளவை கல்லுல இருந்துச்சு, எந்த நில அளவை கல்லு 10 அடிக்கு மேல இருக்கு, எந்த நில அளவை கல்லுல 3 அடுக்கு பீடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ தினமலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செய்தியில தமிழக அரசாங்கம் வெளியிட்ட புத்தகத்திலேயே திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருக்கிறது தீபத்தூண் தான் அப்படின்னு தமிழக அரசாங்கம் வெளியிட்ட புத்தகத்திலேயே இடம்பெற்றுள்ளது அப்படின்னு அந்த புத்தகத்துல இடம்பெற்ற வரிகளை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. 1981 தமிழக தொல்லியல் துறை இருக்காங்கல்ல, தமிழக அரசாங்கத்துடைய தொல்லியல் துறை குன்றத்து கோயில் அப்படிங்கிற புத்தகத்துல அவங்க வெளியிட்ட புத்தகத்துல மலை உச்சியில இருக்கிறது தீபத்தூண் தான் அப்படின்னு தமிழக தொல்லியல் துறையே ஒத்துக்கிட்டு அவங்க எழுதியிருக்காங்க பாருங்க அப்படின்னு இப்போ தினமலர் இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. கீழே அவங்களே சொல்லியிருக்காங்க, நில அளவைக்கல் அப்படின்னு உருட்டின உருட்டுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே திராவிடியன் ஸ்டாக்ஸ்க்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக மினிஸ்டர் நேரு அவர்களுக்கு எதிராக அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதினாங்க. 2 மாசத்துக்கு முன்னாடி நேரு அவர்களுடைய டிபார்ட்மெண்ட்ல அவருடைய துறையில பணி நியமனத்துக்கு லஞ்சம் பெறப்பட்டிருக்கு, ஒரு போஸ்டிங்கு 20லிருந்து 30 லட்சம் ரூபாய் வாங்கி பணி நியமனம் போடப்பட்டிருக்கு, 888 கோடி ரூபாய் இதனால வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு 2 மாசத்துக்கு முன்னாடி சொன்னாங்க இடி. இப்போ இடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேரு அவர்களுடைய டிபார்ட்மெண்டல் கான்ட்ராக்ட்ஸ் இருக்குல்ல, அந்த கான்ட்ராக்ட்ஸ்ல இருந்து ஒவ்வொரு கான்ட்ராக்டுடைய மதிப்புல இருந்து 7.5% இருந்து 10% அளவுக்கு நேரு அவர்களுக்கு கமிஷன் போயிருக்கு, பிரைப்ஸாவோ இல்லை ஃபண்டாவோ கமிஷன் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி இடி வந்து டிஜிபிக்கு கடிதம் எழுதி நேரு அவர்கள் மீது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் எதிரொலியாக இப்போ நேரு என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காரு, எனது துறையின் சாதனைகளை மறைத்து அதிமுக பாஜக கூட்டணி அமலாக்கத்துறையை ஏவி விட்டு நடத்தும் நாளொரு புகார் பொழுதொரு அவதூறு பிரச்சாரத்தை சட்டப்படி எதிர்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு KN Nehru அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவு போட்டிருக்காரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணலாம். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சில மாதங்களுக்கு முன்பாக ஜீன் ஜோசப் அப்படிங்கிறவங்க நெல்லை மனோன்மணியம் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கவர்னர் பட்டத்தை வழங்குறாரு. கவர்னர் கிட்ட இருந்து பட்டம் பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீன் ஜோசப் அப்படிங்கிறவங்க நடந்துக்கிட்டாங்க. உடனே தமிழக மீடியாக்கள்லாம் ஆளுநரிடம் பட்டம் பெற மறுத்த மாணவி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அவங்கள்ட்ட பேட்டியெல்லாம் எடுத்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு எதிராக கவர்னர் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்த 5வது நிமிஷமே அண்ணாமலை, இந்த ஜீன் ஜோசப் இருக்காங்களே, இவங்க திமுக நிர்வாகியுடைய மனைவி கோலிராஜன் அப்படிங்கிற திமுக நிர்வாகியுடைய மனைவி அவங்க பிளான் பண்ணி இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அடுத்த 5வது நிமிஷமே இதை வெளியிட இது ஒரு பெரிய பரபரப்பா மாறுனுச்சு. திட்டமிட்டே கவர்னரை அவமதிச்சிருக்காங்க, அதனால அவங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் போடப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில கேஸ் போடப்பட்டிருக்கு. இப்போ நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டத்தை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் துணைவேந்தருக்கு இருக்கா, இது தொடர்பாக விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுதாரருக்கு இப்போ வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆளுநரை அவமதிக்கும் வகையில் மாணவி நடந்து கொண்டது ஏற்புடையதல்ல அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணியிருக்காங்க. கவர்னரை அவமதிக்கக்கூடிய நோக்கத்துல அவங்க நடந்துகிட்டது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த விவகாரம் பேசு பொருளா மாறி இருக்கு. அவங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டத்தை ரத்து செய்யணும், அப்படி பண்ணாதான் இனிமே இது மாதிரியான ஒரு நாடகத்தை போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் போடாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்ல இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.